இந்த சின்ன விஷயம் தெரியாமலாம் இத்தனை நாள் துணி துவைச்சோம், இத்தனை நாள் குக்கரில் சாப்பாடு வச்சோம் அப்படின்னு நினைப்பீங்க. இது மாதிரி உங்களுக்கு தெரியாத குட்டி குட்டி விஷயங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கக்கூடிய டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்புக்கு நான் பழைய jeans தான் எடுத்திருக்கேன். சில நேரம் நம்ம jeans எல்லாம் துவைச்சி துவைச்சி இந்த மாதிரி கலர் வெளுத்து போயிடும். அப்படி இல்லைனா இந்த மாதிரி கிழிஞ்சு போயிடும். குறிப்பாக இந்த கால் பகுதியெல்லாம் சீக்கிரம் கிழிய ஆரம்பிச்சிரும். அப்படி நீங்கள் பழைய jeans, கிழிஞ்ச jeans, வெளுத்து போன jeans வச்சுருக்கீங்கன்னா அதை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த jeans எதையும் குப்பையில் போட தேவையே இல்லைங்க, மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நான் இந்த மாதிரி jeans எடுத்திருக்கேங்க. நம்ம யூஸ் பண்ணுற jeans எல்லாமே நம்ம துவைச்சி காய வைக்கும்போது வெயிலில் பட்டு சீக்கிரமாகவே டல்லாயிரும். குறிப்பாக இந்த மாதிரி லைட் கலர் jeans எல்லாம் சீக்கிரமாகவே வெளிரி போன மாதிரி ஆயிடுங்க. அதுலேயும் இந்த மாதிரி கொஞ்சம் டார்க்கான ப்ளூ கலரில் இருக்கிற ஜீன்ஸுமே நம்ம வெயிலில் போடும்போது அதோட கலர் போயிடும், அதோட சாயமும் சீக்கிரம் போயிடும். அதே போல் இந்த மாதிரி கருப்பு கலர் ட்ரெஸ்ஸையும் நம்ம வெயிலில் போட்டு காய வைக்கும்போது சீக்கிரமாக அந்த ட்ரெஸ் வெளுத்து போயிடும். நிறைய பேருக்கு கருப்பு கலர் ட்ரெஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது அந்த துணி கலர் மங்கி போயிடும். இனிமேல் பிளாக் ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி லைட் கலர் ஜீன்ஸாக இருக்கலாம். அதோட கலர் மங்கி போகவே போகாதுங்க. இதுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் செய்யுங்க. நீங்கள் எப்பெல்லாம் துணி அலசுறீங்களோ அந்த துணி அலசுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணியில் உஜாலா சேர்த்துக்கோங்க. உஜாலாவை வெள்ளை துணிகள் நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்காக நம்ம கடைசியாக பயன்படுத்துவோம். இது வெள்ளை துணிகளுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி டார்க் கலர் ட்ரெஸ்ஸஸ், கருப்பு கலர் ட்ரெஸ்ஸஸ்லாம் கலர் மங்கி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த உஜாலாவை பயன்படுத்தலாம். கடைசியாக நம்ம இந்த மாதிரி உஜாலா தண்ணியில் அந்த துணிகளை முக்கி எடுக்கும்போது அதோட கலர் எதுவும் நமக்கு போகாதுங்க. கலர் மங்கி போகியும் ஆகாது. இது ஒரு கோட்டிங் மாதிரி இருக்கும். இது நீங்கள் வெயிலில் போட்டு காய வைக்கும்போது இன்னுமே இது பளிச்சுன்னு இருக்கும். இது போல் டார்க் ப்ளூவில் இருக்கிற ஜீன்ஸாக இருக்கலாம், இல்லை லைட் ப்ளூவில் இருக்க ஜீன்ஸாக இருக்கலாம். இந்த போன்ற கலர்களுக்கு நீங்கள் உஜாலாவை பயன்படுத்தலாம். வேறு எந்த கலருக்கும் பயன்படுத்தாதீங்க. இந்த மாதிரி டார்க் கலரில் இருக்கிற ட்ரெஸ்ஸஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம். குறிப்பாக பிளாக் கலர் ட்ரெஸ்ஸஸ்க்கு யூஸ் பண்ணுங்கள். அந்த கலர் வெளுத்து போகவே போகாது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துடுங்க. அடுத்த டிப்புக்கு ஒரு கிழிஞ்ச jeans எடுத்திருக்கேன். இந்த கிழிஞ்ச ஜீன்ஸை அதோட கால் பகுதியில் இருக்க அந்த தையல் பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது இந்த மாதிரி ஆகிடும். அடுத்தது கொஞ்சம் கேப் விட்டு கத்திரிக்கோலில் காட்டின அளவில் மறுபடியும் ஒரு துண்டு இந்த ஜீன்ஸை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே அளவில் இன்னும் ஒரு 2 துண்டு எடுத்துக்க போகிறேங்க கட் பண்ணி. எப்பயும் jeans பழசாயிடுச்சு, உங்களுக்கு பத்தலை அப்படின்னா கண்டிப்பாக தூக்கி போடாதீங்கங்க. அதை நம்ம சூப்பரான முறையில் reuse பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த இந்த 3 துண்டு ஜீன்ஸையும் சூப்பராக reuse பண்ண போகிறோம். இதோட அளவுகளில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஆனால் கிட்டத்தட்ட இந்த 3 ஜீன்ஸுமே நமக்கு ஒரே அளவில் இருக்கணும். இப்போ இதை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதோட தையல் உள் பக்கமாக இருக்கும், அதை நம்ம அப்படியே திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பி எடுத்துட்டு இது ஜாயின் பண்ணியிருக்கிற இந்த தையலை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுக்கும்போது இந்த ஜாயின் பண்ண துணி நமக்கு கட்டாகி 2 துண்டாக கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த 3 துண்டு துணியையும் நம்ம இது போல் 2ஆக கட் பண்ணி நம்ம ஒரு 6 துணியாக எடுத்துக்க போகிறோம். இது போல் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ என்கிட்ட 6 பிட்டு இது போல் jeans துணி இருக்குது. இந்த 6 பிட்டு துணியை தான் நம்ம இப்போ reuse பண்ணிக்க போகிறோம். வெட்டி எடுத்த இந்த jeans துண்டுகளை நம்ம இப்போ யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் இருக்கிற ஒரே ஒரு துண்டை மட்டும் நம்ம எடுத்து வச்சிடலாம். எனக்கு தேவை 5 5 பீஸ் தாங்க. அந்த 5 பீஸை மட்டும் இது போல் அடுக்கி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று அடுக்கியிருக்கேன், அடுத்தது அதுக்கு மேலே ஒன்று அடுக்கிக்கோங்க. நம்ம மூணாவதாக அடுக்க போகிற அந்த துண்டை இது போல் 2ஆக கட் பண்ணிவிட்டு இது மேலே இது போல் வச்சு விட்டுருங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்க அந்த 2 துண்டையும் அது மேலே வச்சு விட்டுருங்க. ஒன்றா சேர்த்த இந்த துணிகளை பே ஷேப்பில் நம்ம தையல் போட்டு வைக்க போகிறோம். நீங்கள் மிஷின் வச்சுருக்கீங்கன்னா அதில் தையல் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கையிலே கூட தச்சிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. நான் கையிலே தான் தையல் போட்டு எடுத்திருக்கேன். அதாவது இந்த இதில் ஒரு போர்ஷனில் மட்டும் கேப் இருக்கணும். மீதி இருக்கிற 3 பக்கத்தையும் நம்ம தச்சு எடுத்துட்டோம். இப்போ இந்த பேகுக்குள்ளே உங்களோட கையை உள்ளே நுழைச்சி விட்டு எடுத்தீங்கன்னா இந்த தையல் நமக்கு உள்பக்கமாக போயிடும். உள்ளுக்குள்ளேருந்து நமக்கு இந்த மாதிரி கிடைக்குங்க. இதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது பார்க்குறதுக்கு இது போல் இருக்கும். இது நீங்கள் இப்போவே கண்டுபிடிச்சிருப்பீங்க இதை நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த பகுதியில் நம்மளோட கைகளை தான் நுழைக்க போகிறோம். இது நமக்கு சூடான பாத்திரங்களை இறக்குறதுக்கு பயன்படும். சூடான பாத்திரங்களை நம்ம கை வச்சு பிடிக்கிறதுக்கு பயன்படுங்க. கடையில் வாங்கி பயன்படுத்துகிற துணியை விட இந்த jeans துணி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. நம்ம கையில் பிடிச்சோன்னா அந்த அளவு நமக்கு சூடு தெரியவே தெரியாது. நல்லா மொத்தமாக இருக்கும். நம்ம கையில் பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது போல் நான் இன்னொரு செட்டும் பண்ணி 2 இது வச்சுருக்கேங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி சாதம் வடிக்கிற போது பாத்திரத்தை இறக்குறதுக்கு, இல்லை கஞ்சி வடிக்கிறதுக்கு, சூடான பாத்திரத்தை பிடிக்கிறதுக்குன்னு இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம குக்கர் ஒன்று எடுத்திருக்கோம். புது குக்கர், பழைய குக்கர் எதுவாக இருந்தாலும் இதில் இருக்கிற மிகப்பெரிய ப்ராப்ளம், இந்த மாதிரி நம்ம சாப்பாடு வச்சதுக்கப்புறம் விசில் வரும்போது உள்ளே இருக்கிற அந்த தண்ணி எல்லாம் வெளியில் வந்துடும். அது சாப்பாடாக இருக்கலாம், இல்லைனா பருப்பாக இருக்கலாம், எது இருந்தாலும் அந்த தண்ணி எல்லாம் வெளியில் வந்துருச்சுன்னா குக்கர் மூடி ஃபுல்லாகவே நமக்கு அழுக்காக இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டங்க. இப்போ நம்ம இந்த தண்ணியெல்லாம் வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா பார்க்கலாம். நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெயை இந்த குக்கரை நீங்கள் மூடுறதுக்கு முன்னாடி மூடியோட உள்பகுதியில், கேஸ்கட்டோட பகுதியில், அந்த வால்வு பகுதியிலன்னு எல்லா இடத்துலையும் தடவி விட்டுருங்க. குறிப்பாக வால்வு பகுதியில் கண்டிப்பாக தடவுங்க. ஏன்னா அந்த வால்வு பகுதியில் அரிசியோ இல்லைன்னா பருப்போ போய் அடைச்சிக்கிச்சுன்னா நமக்கு விசில் வராது. அந்த இடத்துலையும் நிறைய எண்ணெயை அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது உள்ளுக்குள்ளே அந்த சாப்பாடோ பருப்போ கொதிக்கும் போது அந்த தண்ணி வெளியில் லீக் ஆகாது. அடுப்பில் வச்சதுக்கப்புறம் குக்கரோட மேல் பகுதியிலையும் கொஞ்சம் எண்ணெயை தடவி விட்டுருங்க.
இது போல் குக்கர் மேல் பகுதியில் தடவும் போது அந்த தண்ணி தெரிச்சாலும் அது அழுக்காகாதுங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது சமைச்சதுக்கப்புறம் அடுப்போட பர்னர் நல்லா சூடாக இருக்கும். இந்த சூடான பர்னரை கூட நம்ம சூப்பராக யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க தீப்பெட்டி சில நேரம் நமுத்து போய் எரியவே எரியாது. என்ன தான் தீக்குச்சி வச்சு தேய்ச்சாலும் அதுலேருந்து நமக்கு நெருப்பு பத்தாது. ஏன்னா தீப்பெட்டியோட அந்த அட்டை பகுதி ஏதாவது ஈரத்தினால நமுத்து போயிருக்குங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி சூடான பர்னர் மேலே தீப்பெட்டியோட ரெண்டு சைடையும் வச்சு விட்டிங்கன்னா அந்த தீப்பெட்டி நமக்கு சரியாயிடும், தீக்குச்சியும் நல்லாவே பற்றிக்கும். அடுத்தது நம்ம வாழைப்பழம் வாங்கி ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா அதில் இந்த ஒரு விஷயத்த மறக்காமல் செஞ்சு வச்சுடுங்க. இதனால வாழைப்பழம் நமக்கு சீக்கிரமாக அழுகி போகாது, கருத்தும் போகாதுங்க. அப்படியே நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ ஒரு 4-5 நாள் நம்ம இந்த பழத்தை வச்சு சாப்பிட போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமில் நீங்கள் இது போல் வேலையை செஞ்சு வச்சுக்கோங்க. வாழைப்பழம் வாங்கும்போது இந்த மாதிரி சீப்பாக அதோட காம்புகள் ஒட்டி இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அந்த ஒட்டி இருக்க அந்த காம்பு பகுதிகள் மேலே இந்த மாதிரி மெழுகுவர்த்தியை ஏற்றிட்டு அந்த உருகின மெழுகை அந்த காம்பு பகுதியோட அந்த மேல் பகுதியில் ஊற்றி விட்டுருங்க. இது ஒரு லேயர் ஆட்டம் இருக்கும். இதனால எந்தவித காத்தோட்டமும் இந்த வாழைப்பழத்துக்குள்ளே போகாது. இதனால வாழைப்பழம் ரொம்ப நாளைக்கு நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தது வெங்காயம் வாங்கி நம்ம இது போல் நிறைய ஸ்டோர் பண்ணுவோம். நிறைய வெங்காயம் வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது ஈரப்பதத்தினால இல்லை வெளியில் இருக்க மாய்ச்சர்னால வெங்காயத்தில் இந்த மாதிரி வேர் மாதிரி தெரியும். இந்த வேர் நாளாக நாளாக பச்சை கலரில் ஒரு முளைப்பு மாதிரி வந்துருங்க. இது போல் வெங்காயத்தில் முளைப்பு வராமல் இருக்கணும் அப்படின்னா வெங்காயம் வாங்கி ஸ்டோர் பண்ணுற போது எந்த இடத்துல வெங்காயத்தில் முளைப்பு வருதோ அந்த இடத்த இந்த மாதிரி நெருப்பில் லேசாக வாட்டி எடுத்துக்கோங்க. இது போல் வாட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா வெங்காயத்தில் அந்த பச்சை கலரில் முளைப்பு மாதிரி வரவே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா வெங்காயத்துலேயும் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. எந்த வெங்காயத்தில் வேர் மாதிரி தெரியுதோ அந்த வெங்காயத்தில் மட்டும் இதை செய்யுங்க. இது கேஸ் ஸ்டவ்வில் மட்டும் இல்லை, மெழுகுவர்த்தியில் கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.